வணக்கம் அன்பு சொந்தங்களே, இல்லந்தோறும் இறையாட்சி என்கிற இலக்கினை மையமாக வைத்து மாதா தொலைக்காட்சி உலகமெங்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இல்லத்தில் இறையாட்சி என்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சி நம்முடைய கிறிஸ்தவ கத்தோலிக்க மக்களை சந்தித்து அவர்களிடத்தில் காணப்படுகின்ற அற்புதமான விழுமியங்களை மனதில் கொண்டு அதை உலகமெங்கும் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நாம எந்த குடும்பத்தை சந்திக்க போகிறோம், எதை பேச போகிறோம் என்பதை இந்த முன்னோட்டத்தில் பார்க்கலாமா? திரு அந்தோணி ஞானசேகர் சென்னையில் தன் குடும்பத்தினரோடு வாழ்ந்து வரும் தொழிலதிபர். லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனம் நடத்தி வரும் இவர் ஆண்டவர் இயேசுவின் மீதும் புனித அன்னை மரியாளின் மீதும் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார். தன் வாழ்விற்கும் தொழில் வளர்ச்சிக்கும் ஆண்டவர் இயேசுவின் இரக்கமும் மரியன்னையின் பரிந்துரையும் மட்டுமே காரணம் என்று முழுமையாக நம்பும் இவர் தன் குடும்ப உறுப்பினர்களிடம் கிறிஸ்தவ விழுமியங்களின்படி வாழ வலியுறுத்துகிறார். இல்லத்தில் இறையாட்சி நிகழ்ச்சியில் திரு அந்தோணி ஞானசேகர் குடும்பத்தினரை சந்திப்பதில் மாதா தொலைக்காட்சி குடும்பம் மகிழ்ச்சி அடைகிறது. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். உங்களை பற்றியும் உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் அறிமுகம் செஞ்சுக்கங்க.
என் பேர் அந்தோணி ஞானசேகர் ஃபாதர். நாங்கள் பூர்வீகமாகவே Catholic Family தான்.
ம்
எங்களுக்கு திருமணமாகி நாற்பத்தேழு வருஷங்கள் ஆகுது. எனக்கு வந்து மூணு பிள்ளைங்க, ரெண்டு பெண் பிள்ளைங்க, ஒரு ஆண் மகன். மூன்று பேரையும் வந்து நல்ல முறையில் படிக்க வச்சு, காலேஜையும் படிக்க வச்சு, ஒரு குடும்பத் தலைவருக்கு வேண்டிய முக்கியமான கடமை திருமணம்.
ம்
அவங்க எல்லாத்துக்கும் நல்லபடியாக திருமணம் பண்ணி எங்களுடைய பிளெஸ்ஸிங்னால் அவங்களுக்கும் ஆளுக்கு ஒரு பிள்ளை, மூணு பேர பிள்ளைங்க எனக்கு.
ம்
அந்த பிளெஸ்ஸிங்கும் எனக்கு ஃபுல்ஃபில் ஆகிருக்குது. இதுதான் என்னை பற்றி சொல்லணுன்னா, கடவுள் இன்றைக்கு வரைக்கும் என்னை நல்ல ஆரோக்கியமாகவும் மனசில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுருக்காருன்னா எங்கள் குடும்பத்தில் எங்களுடைய ஜெபந்தான் எங்களுக்கு வந்து வழி காமிச்சிருக்குது.
ஆமாம்.
என் மனைவி வந்து ஆரோக்கிய மேரி ஃபிலோமினா சேகர். அவங்க அவங்க வந்து ஹை ஸ்கூலில் இருக்க தான் படிச்சிருக்காங்க. இன்றைக்கி எங்களுக்கு திருமணம் ஆகி நாற்பத்தேழு வருஷம் ஆகுது. இப்போ என் பக்கத்தில் உட்காந்துருக்க வந்து டீனா மேரி ரொசாரியோ. இவ தான் மூத்த பேத்தி, ரொம்ப பாசமானவ.
ம்.
இன்னொரு பேத்தி இன்றைக்கி வரல, அவளும் ரொம்ப பாசமானவ தான். இப்போ நடுவில் உட்காந்துருக்கவங்க தான் என்னை மூணாவது பேத்தி, நல்லா மரியாதை உள்ள, இப்போ அது ப்ரேயர்ஃபுல்லு.
ம். ம்.
இப்போவே வந்து ஹேல் மேரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கா.
ம்.
இதுதான் எங்களுடைய சின்ன குடும்பத்தை பற்றி சொல்லணும்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. உங்களுடைய பணிகள் பற்றி பகிர்ந்துக்கங்களேன்.
நான் வந்து ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி நடத்துகிற ஃபாதர்.
ம்.
ஒரு பத்து பேர் பணிபுரிகிறாங்க. லாஜிஸ்டிக்ஸ் வந்து எல்லா விதத்துலேயுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் இந்த லாஜிஸ்டிக்ஸு பிஸ்னஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு தொழிலாக இருக்குது. இதுதான் பண்ணிகிட்ருக்கேன் ஃபாதர்.
இறையாட்சி அப்படின்னா நீங்கள் எதை உணர்றீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இறையாட்சின்னு சொல்கிறோன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி தான் நான் மெயினாக சொல்கிறேன்.
ம்.
கடவுள் நமக்கு வந்து அறிவை கொடுத்துருக்காரு, நல்ல உடல் வலிமையை கொடுத்துருக்காரு. ரெண்டாவது நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு குறிக்கோளும் இருக்கணும் அதில். அதனால் இது வந்து நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அவங்களுக்காக நம்ம சேவை செய்கிறது.
இப்போது உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக நீங்கள் எப்படி நம்ம ப்ரேயர் லைஃப், ஜெப வாழ்க்கை அதெல்லாம் எப்படி இருக்குது? நேரம் ஒதுக்க முடியுதா? ஏன்னா உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தொழில் இருக்குது அப்படிங்கும்போது நேரம் ஒதுக்கி உங்களால் ஜெ
என்னையை பொறுத்த வரைக்கும் ஃபாதர், தொடங்கும் போதே ஒரு ஜெபத்தோடு தான் தொடங்கும் நாளை.
ம்.
ரெண்டாவது இப்போ வந்து Madha TV வந்ததுனால இது எங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையில் கண்டிப்பாக அந்த மாஸை பார்த்துருவேன், திருப்பலியை பார்த்துருவேன். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வாக்கிங் போகிறதோ அதெல்லாம் பண்ணுவேன். அதே மாதிரி மத்தியானத்துலேயும் வந்து எனக்கு எங்களுடைய பங்கில் வந்து ஒரு ஒரு மணிக்கு ஒரு திருப்பலி நடக்கும். அது எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அதை நான் போயிடுவேன். சாயந்தரம் வந்த உடனே மாதா டிவியை போட்டுட்டு ஜெபமாலையை பார்த்துருவோம். அந்த ஜெபமாலையை பார்க்கும்போது எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் உட்கார வச்சு அந்த டிவியில் பார்த்துக்கிட்டே ஜெபம் பண்ணுவோம். அது வந்து மஸ்ட்டு. அந்த சமயத்தில் வேறு எந்த ப்ரோக்ராமையும் நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்களுக்கு மெயினாக ஜெபமாலை தான் பார்ப்போம். அதே மாதிரி சாயந்தரத்தில் வந்து நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னால் ஆராதனையை பார்க்காம நாங்கள் தூக்கத்துக்கு போக மாட்டோம். நாங்கள் எங்களுடைய பழக்கத்தினால என் பிள்ளைங்களும் சரி, என் பேர பிள்ளைங்களும் சரி, அதை வந்து அவங்க கடைப்பிடிச்சி முடிஞ்ச அளவுக்கு எங்களோட இருந்து ஜெபம் பண்ணுவாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் நாங்கள் ஜெபம் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த ஜெபம் பண்ணணுன்ற ஒரு எண்ணங்கள் வந்திருக்குது. அது வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதுதான் எனக்கு வந்து நான் ஒரு சந்தோஷப்படுற ஒரு விஷயம். நம்ம
ரொம்ப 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 நல்லது. அதுலயும் குறிப்பா நீங்க மாதா தொலைக்காட்சியோடு இணைந்து அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒவ்வொரு இல்லத்திலையும் நம்முடைய மக்கள் வந்து மாதா தொலைக்காட்சியும் ஒரு குடும்ப உறுப்பினராக நினைச்சு உங்களோடு இணைந்து ஜெபிக்கிறத இன்னமும் எங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அதில் நீங்கள் ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ ம் ம்
ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன். இது ஒரு மாதா தொலைக்காட்சி இல்லந்தோறும் இறையாட்சின்னு சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லந்தோறும் ஆசீர்வாதம் தான் நான் நினைக்கிறேன்.
ஓ ம்
மாதா தொலைக்காட்சி மூலிமா எங்களுக்கு ஆசீர்வாதம் தினமும் கிடைக்குது.
ம் Okay, ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுதான் என்னுடைய கருத்து. Thanks.
ஆ அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் ஃபாதர்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பே இல்லத்தில் இறையாட்சி. இறையாட்சி அப்படின்னா உங்களுடைய பார்வையில் என்ன?
அன்பு, பாசம், பகிர்வு, இதான் நினைக்கிறேன்.
ம் ம்
அன்புன்றது எனக்கு இயற்கையாகவே இருக்குது. பகிர்வுன்றது பசங்களுக்கு நான் சொல்லித்தர்றது. பிறந்த நாளுன்னா வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு அதம் பண்ணுறதோட அந்த காசை வச்சு ஏழை பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை சாதம், ஒரு வேளை சாப்பாடு போடுங்க.
ம்
இதுதான் பகிர்வு. கடவுள் வந்து அப்படி தான் சொல்லியிருக்காரு.
ம்
உங்ககிட்டே இருக்கிறத மற்றவங்ககிட்ட கொடுத்து உதவு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதை மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன்.
ம்
இதுவரை பிள்ளைங்களும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க ஃபாதர்.
ம் ரொம்ப நல்லதுங்கம்மா. இப்போ உங்களோட பணியாளர்கள் இருக்கிறாங்க.
ஆமாம்,
இந்த பணியாளர்கள்ட்ட நீங்க நடந்துக்கிற விதம் அது வந்து உங்களால ஒரு மாதிரியா இருக்க முடியுதா?
இருக்க முடியுங்க ஃபாதர்.
ம்
எங்ககிட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒரு பொண்ணு வேலை செய்கிறாங்க ஃபாதர்.
ம்
அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து எப்பாரு குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு முகலாம் வீங்கிட்டு கண்ணீர் விட்டுட்டே இருப்பாள்.
ம்
செவ்வாய்க்கிழமையில் ஒரே ஒரு கேண்டில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்தோனியார்கிட்ட வச்சு ஜெபம் பண்ணிக்கும். நீ வேறு எதுவும் வேண்டாம் வேண்டாம் ஆண்டவரே, எனக்கு எங்கள் கணவர் வந்து குடிப்பழக்கத்தில் நிறுத்தணும், வேறு உங்களை ஒன்றும் கேட்கலன்னு சொல்லி வேண்டிக்கும்.
ம் ம்
ஒம்பது வாரம் போயிட்டு வான்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த பிள்ளை போயிட்டு ஒம்பதாவது வாரம் எங்கள் வீட்டுக்காரர் சுத்தமாக குடியை நிறுத்திட்டாரு. இதோட மூணு வருஷம் ஆயிடுது.
ம் ரொம்ப
எனக்கு ரொம்ப அந்த பிள்ளையை பக்தியில் கொண்டு வந்திருக்கோன்ற ஒரு மனசு ஆறுதலும் எனக்கு கிடச்சிது.
ம் ரொம்ப நல்லதுங்கம்மா. அதாவது நம்முடைய இறையாட்சியின் மதிப்பீடுகளில் ஒன்று வந்து தெய்வ பயம், கடவுள் மேலே ஒரு பயம், நம்பிக்கை அப்படிங்கிற அதை வந்து ஒரு சகோதரிக்கு சொல்லி கொடுத்து அவங்க வந்து மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையை அடையிறாங்க அப்படிங்கிறதே ரொம்ப அற்புதமான விஷயம்.
தெய்வமே
இதுதான் நம்ம சொல்றது இல்லத்தில் இறையாட்சி. ஒவ்வொரு வீட்லையும் வந்து கடவுள் ஆட்சி செஞ்சா எப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்குமோ, ஒரு வாழ்க்கை கிடைக்குமோ அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
நம்பிக்கை.
அது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, thank you father.
உங்கள் கணவர்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிரியமான ஏதாவது குணங்கள்?
எல்லாருக்குமே நல்லது செய்வாருங்க ஃபாதர் அவர்.
ம்.
எங்கள் எங்கள் வீட்டை பொறுத்தவரை எங்கள் அப்பா வந்து ரொம்ப சின்ன வயசில் இறந்துட்டார். மற்ற ஆறு பிள்ளைங்களுக்கும் வாழ்க்கை அமைச்சு அவங்களுக்கு வந்து வழிகாட்டினது, உதவி பண்ணது, மேரேஜ் பண்ணி வச்சது எல்லாமே எங்கள் கணவர் தான். அந்த ஒரு விஷயத்துக்காகவே அவரை ரொம்ப நான் பாராட்டணும். ரெண்டாவது வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், இதை மாதிரி ஒரு ஒரு கணவரை கொடுத்ததுக்காக நன்றின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய கஷ்டப்படுற ஃபேமிலிகளுக்கு உதவி பண்ணுவார். ஏன்னா ஒரு வார்த்தை கேட்பார், உங்கள் இஷ்டம் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்றவர் அவர் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த கொள்கையை, அந்த எண்ணங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப நல்ல விஷயம். அதாவது என்ன சொன்னீங்கன்னா, ஒரு நல்ல குடும்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கணவர் நல்ல செயல் செய்கிற பொழுது அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு துணையாக இருக்கணும்.
செய்கிற போது ஊன்றுகோல் ஊன்றுகோலாக இருக்கணும்.
அதனால தான் நம்ம வந்து துணைவியார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதனால் அந்த செயலை நீங்கள் அழகாக செஞ்சிட்டு இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ரொம்ப நிறைவாக ஆசீர்வதிக்கணும்.
Thank you father.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
நீங்கள்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ஏஞ்சல் மாதிரி இருக்கிறீங்க. உங்க பேர் என்ன?
ஆதியா மேரி சிசிலியா.
ஓ, ஆதியா மேரி சிசிலியா, நீங்க தானா? Very good, very good, very good. என்ன படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி படிக்கிறீங்க. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
ஜீசஸை பிடிக்கும். என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என் ஸ்கூலில் நிவி.
ஓ, உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் சொல்றீங்களா? Super super. நீங்க ஜீசஸ்ட என்ன ப்ரேயர் பண்ணுவீங்க?
Hail Mary.
Hail Maria சொல்றீங்களா எனக்காக ஒரே ஒரு தடவை சொல்லுங்களேன்.
Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women. Blessed is the fruit of Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners now and at our death. Amen.
ரொம்ப அழகா சொன்னீங்க. சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேரிங்லாம் பண்ணுவீங்களா? அப்படியா?
பண்ணுவேன்.
என்ன ஷேர் பண்ணுவீங்க?
அவங்க கேட்டாங்கன்னா ஷேர் பண்ணுவேன்.
அப்படியா? Thank you, God bless you.
Welcome.
வணக்கம்மா.
வணக்கம் ஃபாதர்.
நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. உங்களை பற்றி அறிமுகம் பண்ணிக்கோங்க.
I'm Tina Mary Rosario. I'm doing my B B A third year, Father.
Oh,
So side by side I'm doing என்னோட மாமாவோட கம்பெனியில் I'm working as a voice artist and I'm also dubbing artist in the side.
okay. ம். O, நல்லது நல்லது, நல்ல நல்ல விஷயமா.
So அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போது உங்கள் குடும்பம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஒரு கத்தோலிக்க குடும்பம், இறை மதிப்பீடுகளை கடைபிடிக்கிற குடும்பம்.
எஸ் ஃபாதர்.
அதை உங்களை உங்கள்கிட்ட பேசும்போது நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஒரு இளம் பெண்ணா, அது ஒரு கல்லூரி படிக்கிற பெண்ணா, சென்னை போன்ற ஒரு நகரத்தில் வாழ்கிற பெண்ணா, இந்த இறை மதிப்பீடுகளை உங்களுடைய நண்பர்கள்ட்ட நீங்கள் எப்படி பகிர்ந்துக்கிறீங்க?
என்னோட ஃபேமிலியில் நான் சின்ன வயசுலேருந்து இருக்கும் போதே நிறைய வேல்யூஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. Because church போகிறதுனால நிறைய வேல்யூஸ் இன்ஸ்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வரும்போது பேஷன்ஸ், கைண்ட்னஸ், How you need to take care of others அப்படின்றது சின்ன வயசுலேருந்தே வந்ததுனால என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோட காலேஜ் இருக்கட்டும், ஸ்கூல் இருக்கட்டும், I made sure, அதாவது என்னோட கேரிங், அதுக்கப்புறம் என்னோட கைண்ட்னஸை வந்து நான் பகிர்ந்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எப்போவுமே கொண்டு வந்திருக்கேன்.
ம் ம்
அண்ட் பேஷன்ஸுன்ற ஒரு வேல்யூ வந்து என்னோட ஃபேமிலி வந்து எனக்கு இன்ஸ்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் லைக் என்னோட காலேஜ் லைஃப்லலாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு.
ரொம்ப அழகு. இன்னைக்கு வந்து கிறிஸ்தவ இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் வந்து என்ன அப்படின்னா, இந்த இவங்கெல்லாம் வந்து ஜெபம் செய்ய மாட்டாங்க, கோயிலுக்கு வெளியில் இருப்பாங்க அப்படின்லாம் நிறைய அவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சவால்களை நீங்கள் சந்திக்கிறீங்களா? அதுக்கு என்ன நீங்கள் உங்களுடைய கருத்து சொல்லுவீங்க?
அந்த மாதிரி சவால்கள் நான் சந்திச்சு சந்திச்சிருக்கேன் ஃபாதர். லைக் பர்சனலி கூட அப்பப்போ நான் ஸ்கூல் டைம் படிக்கும் போது எக்ஸாம்ஸ் இருக்கும், ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், அதனால லைக் மாஸ்லாம் ஸ்கிப் ஆகும் ஒரு ஒரு சண்டேஸ். ஸோ அதை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வளர வளர எனக்கு என்ன தோணுச்சுன்னா, spirituality is more important than all that, God comes above everything அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு செட் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அப்போ I realise that going to church is very important, that is more vital and it's integral part அப்படின்னு புரிஞ்சதுனால I started focusing on that.
ம். ம்.
அதோட என்னோட மைண்ட் செட்டே அந்த மாதிரி போயிடுச்சு. So now I don't skip any masses, like I go all Sundays, plus the spirituality is also coming there.
oh! அப்போ நீங்கள் ஒரு ஒரு இளம் பெண்ணா மற்ற இளையோர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
As a Christian woman, truthfulness is very important. Loyalty, நேர்மை, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பண்புன்னு நான் வந்து நம்புகிறேன்.
இப்போ உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஏதாவது நீங்கள் சந்தித்த ஒரு நெகிழ்ச்சியான தருணம், குறிப்பாக நான் வந்து இந்த இதில் வந்து எங்கள் தாத்தாட்டையோ எங்கள் பாட்டிட்டையோ கடவுளோட ப்ரெசன்ஸை நான் ஃபீல் பண்ணேன் இந்த ஒரு மூமெண்ட்டில் அப்படின்னு உங்களால் ஏதாவது சொல்ல முடியுமா?
எப்போவுமே நாங்கள் ஒன்றா ப்ரேயர் பண்ணுற டைம், தாத்தா சொன்ன மாதிரி நாங்கள் ரோசரி சொல்வோம். அப்போ வந்து நாங்கள் ஃபேமிலியாக இருக்கும் போது ஒரு ஏதோ ஒரு தெய்வீக ப்ரெசன்ஸ் ஃபீல் ஆகும்.
ம்.
Because அந்த பவர்ஃபுல்லான ஃபீலிங் நீங்கள் பேசும்போது நார்மலாக இருக்கும்போது தெரியாது. லைக் ப்ரே பண்ணும்போது அப்படியே when we are together as a family, I felt very strong spiritually and as.
O! ம். ரொம்ப அற்புதமாக உங்கள் தாத்தா பாட்டி உங்களை பெற்றோர்கள் வளர்த்துருக்காங்க. அதற்கு ஒரு சான்றாக நீங்கள் படிக்கிற இந்த காலத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் இலக்கில் நீங்கள் வெற்றி அடைய மாதா தொலைக்காட்சி குடும்பம் உங்களை வாழ்த்துகிறது. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much, Father.
Thank you, nice of you, God bless you.
Thank you so much, Father.
Ah
God bless you.
sir, நீங்கள் அலுவலகங்களில், அதாவது உங்கள் பணியாளர்கள்ட்ட இப்படிப்பட்ட கிறித்தவ மதிப்பீடுகளை உங்களால் பதிவு செய்ய முடியுதா?
கண்டிப்பாக முடியுது. ஏன்னா இது வரைக்கும் என்கிட்ட பணிபுரியவங்க எல்லாமே வந்து பல ஆண்டு காலமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அது நான் தொடக்க காலத்திலேருந்தே இந்த வருஷ தொடக்கத்தில் ஒரு ப்ரேயர் பண்ணணும், ஒரு திருப்பலி, நன்றி திருப்பலி வைக்கணும், வருஷ கடைசியிலையும் இதே மாதிரி ஒரு திருப்பலி வச்சு நன்றி, இதெல்லாம் அவங்க கவனிக்கும் போது ஸோ கிறிஸ்துவர்கள்னால் இப்படி தான் இருப்பாங்க, ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க, அண்ட் அதனால தான் இந்த கம்பெனி வந்து ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டு வளர்ச்சி அடையுது அப்படின்றது அவங்க மனசுக்குள்ளே இதுவாகும். சில சமயத்தில் நாங்கள் வெள்ளிக்கிழமையில் வந்து நான் கொஞ்சம் ஒரு சின்ன ஜெபம் தான் பண்ணுவேன். நான் அதாவது தனிப்பட்ட முறையில் பண்ணுவேன். அப்போ நான் இல்லாட்டினா அதை ஃபீல் பண்ணுவாங்க. சார் இருந்தாருன்னா ஒரு பத்து நிமிஷம் ரூமில் ஜெபம் பண்ணிகிட்ருப்பார், இப்போது இல்லாதனால அது ஏதோ நிறைவாக இல்லை அந்த நாள் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
ஓ! ம், ம்.
அண்டு மாதாவுடைய திருவுருவ சுருவம் வச்சுருக்கேன்.
ம்.
அவங்க ஆஃபீஸுக்கு உள்ளே நுழையும் போதே கொஞ்சம் வணங்கிட்டு தான் போவாங்க.
ம்.
அது வந்து நான் சில சமயத்தில் கவனிச்சிருக்கேன்.
ம்.
அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதை வந்து அதாவது நம்மளுடைய இதை வந்து கிறிஸ்துவ இதை வந்து அவங்க வந்து ஒதுக்கலை, நமக்கும் அந்த இது கொடுக்குறாங்க, மரியாதையை கொடுக்குறாங்க. அதுபோல் இல்லாமல் இது வரைக்கும் வந்து கிறிஸ்துவர்கள்னால் உண்மையானவர்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி என் ஸ்டாஃப் எல்லாருமே எப்போதுமே ஒரு உண்மையாக தான் இருப்பாங்க.
ம்.
யாருமே வந்து எந்த விதமான ஒரு கம்பெனிக்கு எதிரான ஒரு தவறுகளை பண்ணதே கிடையாது.
ம்.
அது எனக்கு ஒரு சந்தோஷம்தான். சரி, இவங்களும் வந்து நம்மளுடைய இது பிரகாரம் வராங்க அப்படின்றது. மற்றபடி எல்லாரும் வந்து ரொம்ப ஒருத்தரோட ஒருத்தர் பாசமாக இருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது ஒரு பிறந்த நாள்னால் எல்லாருமே ஒரு பாசமாக கொண்டாடுவாங்க.
ம். சரிதான்.
கொண்டாடும் போதும் ஒரு ஜெபம் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எனக்கே கொஞ்சம் ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
மகிழ்ச்சியா. சார், உண்மையிலுமே இந்த இறையாட்சியினுடைய மதிப்பீடுகளை நம்ம இந்த உலகத்தில் நம்ம குடும்பங்களில் செயல்படுத்துறது அப்படிங்கிறதே ஒரு பயங்கரமான அனுபவம் தான். உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருந்தால் பகிர்ந்துக்கங்க.
அனுபவங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் தொடக்க காலத்தில் ஒரு சாதாரண கிளார்க்காக தான் இருந்தேன் ஷிப்பிங் லைனில். நான் நேர்மையாக நடந்துக்கிற ஒரு காரணத்தினால அந்த அலுவ அலுவலகத்தில் ஒரு இன்னொரு ஃப்ரெண்டு, எங்களுடைய தொழில் சம்பந்தமான ஒரு ஃப்ரெண்டு என்னை கூப்பிட்டு, நீங்கள் வந்து ஒரு மேனேஜிங் டைரக்டர் ஆகணும், அதுக்கு உங்களுக்கு கம்பெனி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன், நீங்கள் அதை நடத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அது ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இது என்ன இப்படி ஒரு கடவுள் ஒரு பிளெஸ்ஸிங் நமக்கு கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் துணிஞ்சு அதில் இறங்கினேன். அதாவது இருந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் பண்ணலாம், தனிப்பட்ட முறையில் பண்ணலான்னு சொல்கிறாரே, நமக்கு பேக்கிங் பண்ணுறாருன்னு சொல்கிறாரேன்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கு ஒத்துக்கிட்டு என் மனைவிட்டே கேட்டேன். கேட்டவுடனே நீங்கள் செய்வீங்க, இதை வந்து இந்த ஒரு வாய்ப்பை விடாதீங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு துணிஞ்சு இறங்கினேன். அது எப்போன்னா என்னுடைய நாற்பத்தி மூணாவது வருஷத்தில். இதை வந்து எப்போதுமே என் பிள்ளைங்களுக்கும் நாங்கள் சாப்பிடும்போது இது எப்படி ஒரு அனுபவம் எனக்கு கடவுள் எனக்கு வழி காமிச்சிருக்காரு, கடவுளுக்கு நான் எப்போதுமே நன்றி சொல்வேன். அது இது ஒரு சிறப்பான அனுபவம் தான் சொல்லுவேன்.
யாரையாவது மன்னிக்கிறதுல இல்லை அன்பு செய்கிறதுல இது போல் அனுபவங்கள் உங்கள் மனசில் ஆழமாக எதுவும் இருக்குதுங்களா?
சி ஒரு கிறிஸ்துவராக இருந்தால் கண்டிப்பாக மன்னிக்கணும். மன்னிக்கிற குணம்னா தான் எல்லா திருப்பலிலையும் ஃபாதருங்க சொல்கிறது தான். நம்ம வந்து தவறு பண்ணியிருந்தால், யாராவது பண்ணியிருந்தாலும் நம்ம மன்னிக்கணுன்றது தான். என்கிட்ட ஒரு கார் ஓட்டுநர் ஒருத்தர் இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக என் கூட இருந்தார். ஸோ அவரை நம்பி நாங்கள் வீடே விட்டுட்டு கூட போவோம். சாவி எடுக்காமல் அவரை பார்த்துக்கோங்க, போயிட்டு வந்துடும்னு சொல்லுவோம். அவருக்கு என்னவோ தெரியல, கஷ்டமோ என்னவோ தெரியல, ஒரு நாள் வந்து ஒரு கோல்டில் இருந்த ஒரு ஜெபமாலையை ரூமில் வச்சுருக்கும் போது அதை எடுத்துட்டார். எடுத்துட்டு நாங்கள் வீட்டெல்லாம் தேடினோம், கிடைக்கல. அப்புறம் அவர்கிட்ட கேட்டோம்னா இல்லை எனக்கு தெரியாதுன்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோம், இந்த ஜெபமாலை வந்து நாங்கள் சாமிக்கு பாதத்தில் வச்சு எடுத்த ஜெபம் ஜெபமாலை, அதனால் இதை வந்து யாராவது எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் வரத்துக்கு ஏற்பாடு இது கடவுள் நினைப்பார், அதனால் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, யாராவது எடுத்திருந்தாங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னோம். சொன்ன உடனே அவன் ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் போய் என்ன நினச்சானோ தெரியல, மறுநாள் வந்து என் காலில் விழுந்துட்டான். விழுந்துட்டு, நான் தான் சார் வீட்டு இதுக்காக எடுத்துட்டேன், நான் விற்கல, கையில் தான் வச்சுருக்கேன், கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டான்.
ம்.
கொடுத்துட்ட உடனே மன்னிச்சிட்டேன் நான். பட் அவனே வந்து, சார் நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், நான் இனிமேல் நீங்கள் வேலை செஞ்சாலும் எனக்கு என் மனசு ரொம்ப உறுத்துது, நான் வேலையை விட்டு போயிடுறேன் அப்படின்னா. அவனை வந்து எனக்கு வேலையை விட்டு மன்னிச்சிட்டோம், வேலையை விட்டு அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை. அப்போ நான் சொன்னேன், நீ ப்ரைவேட்டாக எனக்கு தானே டாக் டிரைவராக இருக்க, நான் உன்னை ஆஃபீஸில் சேர்த்து விட்டுறேன், நீ அங்கே வேலை செய்ய. இல்லை சார், ரெண்டுமே எனக்கு வந்து எனக்கு நீங்கள் பெரிய மனசு பண்ணியிருக்கீங்க, பட் எனக்கு அது செய்யறதுக்கு எனக்கு இப்போ பிடிக்கல, உங்களுக்கு போய் இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டோமேன்னு சொல்லி, எப்படி இருந்தாலும் ஆஃபீஸ்லேயும் நீங்கள் தான் வந்து எம்டி, உங்களை பார்க்கணும், என்னால் பார்க்க முடியாது உங்களை இனிமேல் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்பான்னு சொல்லிட்டோம்.
ம், ம்.
மன்னிச்சாச்சு.
ம்.
எனக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டிவும் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், வேண்டான்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான்.
ஓ!
என் ஒய்ஃப் ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
ம்.
பாவம் குழந்தை இருக்குது, மனைவியும் வீட்டில் இருக்காங்களே அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம சொல்லி பார்த்தோம், அவர் வரல.
ம்.
அப்போனா அவரும் வந்து தான் தவறு உணர்ந்துட்டார், இனிமேல் ஒழுங்காக இருப்பாருன்னு ஒரு இதோட அனுப்பிட்டோம், அவ்வளோதான்.
ஆமா. ஒரு கத்தோலிக்க குடும்பம் எப்படிப்பட்ட மதிப்பீடுகளோடு வாழணும் அப்படின்னு உங்களுடைய கருத்து?
ஃபஸ்ட்டு வந்து பாசமாக இருக்கணும் மக்களோடையும், வீட்லேயும் சரி வெளியும் சரி. ரெண்டாவது எல்லாருக்கும் உதவிப்படணுன்ற ஒரு எண்ணம் வரணும். எனக்கு வந்து எப்போதுமே அந்த இது உண்டு. அதாவது என்னுடைய பிறந்த நாளோ அல்லது திருமண நாளோ இது வரும்போது கோயிலில் போயிட்டு கோயிலுக்கு ஏதாவது செய்கிறது, மற்றபடி ஏழைங்களுக்கு செய்கிறது, அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ரெண்டாவது நம்ம எங்களுடைய பங்கை வந்து புதுப்பிச்சாங்க. அப்போ ஃபாதர் வந்து அனௌன்ஸ் பண்ணார், நம்ம ப பங்கு மக்கள்லாம் ஒத்துழைச்சா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், அந்த செலவுக்கெலாம் கொஞ்சம் ஈடுபாடாக நல்லாயிருக்கும்னு சொன்னார். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ரெண்டாயிரம் டிஷர்ட் டிஷர்ட்ஸ் ஆர்டர் பண்ணி நம்ம சர்ச்சில் வந்து மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி மூணு பூசை முடிஞ்சதுக்கப்புறமும் அங்கே நின்று இருந்து அந்த டிஷர்ட்டெல்லாம் விற்று அதில் எங்கள் பங்கு மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம்.
இவங்க வந்து என்ன நிலமையில இருந்தாலும், நல்ல நிலமையில இருந்தாலும் இதை மாதிரி வந்து கடை போட்டு விற்க விற்றுட்ருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதில் வந்து தொகையெல்லாம் அப்படியே வார வாரமே ஃபாதர்கிட்ட கொடுத்தோட்ட அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இதை மாதிரி தான் எல்லாருமே வந்து பங்கு மக்கள் இது பண்ணாங்கன்னா நம்மளுடைய கோயிலும் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இது இது மாதிரிலாம் வந்து இது வந்து நான் வந்து தர்மம்னு சொல்ல மாட்டேன், இது நம்மளுடைய கடமை.
ம். ஓ! முடிஞ்சுச்சு. ரொம்ப அற்புதம். ம். ம். கடமை.
அந்த கடமையை நான் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அது நான் செய்கிறதுனால மற்றவங்களுக்கும் இந்த வந்து ஒரு உணர்த்துற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
அப்போ இவங்களே இப்படி பண்ணும்போது நம்ம எதுவும் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
பட் ஃபாதர் வந்து ரொம்ப சந்தோஷ, பங்குசாமி ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
உங்களுடைய மனைவி கிட்ட, உங்களுடைய பிள்ளைகள்ட்ட உங்களுக்கு ரொம்ப பிடித்த மதிப்பீடு அப்படின்னு ஏதாவது நீங்க இருந்தா நீங்க பகிர்ந்துக்கங்க.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ம்.
அது வந்து நான் ரொம்ப அதை என் மனசில் பதிஞ்சிருக்கு. ஸோ அதனால் என் மனைவி திருமணத்துக்கு அப்புறமே ரொம்ப பாசமானவங்க, அன்பானவங்க, பண்புள்ளவங்க, மரியாதை உள்ளவங்க, தெய்வ பக்தி உள்ளவங்க. அதனால தான் எனக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து நாற்பத்தேழு வயசு வருஷம் எங்களுடைய இல்லற வாழ்க்கை கடந்திருக்கோம். இன்றைக்கி வரைக்குமே எந்த விதமான ஒரு மன கஷ்டமோ மனத்தாங்களோ எங்களுக்குள்ளே இருந்து ரொம்ப புரிதல் எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. நானும் அவங்கள புரிஞ்சுக்குவேன், அவங்களும் என்னை புரிஞ்சுக்குவாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, என்னுடைய பேர பிள்ளைங்க இன்றைக்கும் சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சண்டையும் வர்றதில்லை, ஒரு கோபமும் வர்றதில்லையே எப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்பாங்க, என்கிட்ட கேட்க மாட்டாங்க.
ம்.
அது கேட்கும்போது அவங்களும் சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்துகிறோம். ஏன்னா திருமண சமயத்தில் வந்து கடவுளுக்கு ஒரு பெரிய ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். அந்த ப்ராமிஸை வந்து நாங்கள் கடைசி வரைக்கும் கடைப்பிடிக்கணும். அப்போ தான் நாங்கள் வந்து ஆண்டவருக்கு கொடுக்குற மரியாதைன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கோம். இதே போல் தான் நீங்களும் வந்து உங்கள் திருமணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் இல்லற வாழ்க்கையில் வந்து எங்களோட சிறப்பாக நடத்தணும், பல ஆண்டுகள் இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து எப்போதுமே என் ப பேர பிள்ளைங்களே இது பண்ணுவாங்க. பேர பிள்ளைங்களை சொல்லும் போதே எனக்கு தெரியும், என் பிள்ளைங்களும் வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். எனக்கு பிள்ளைங்களால் அல்லது வந்த மருமகனாலோ மருமகளால் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அவங்க அவங்க ரொம்ப ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கிறாங்க. அது ஒரு சந்தோஷம். அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங் தான் அது.
உண்மையிலேயே உங்கள் உங்கள்ங்கிறத விட நம்ம குடும்பத்தை சந்தித்ததில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கடவுளுடைய மதிப்பீடுகளை உள்வாங்கி கொண்டு உணர்ந்து ஜெபத்திலையும் பிறரன்பு பகு பணிகள்லையும் ரொம்ப அற்புதமாக செஞ்சிட்ருக்கீங்க. கடவுள் உங்களை ரொம்ப அற்புதமாக ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு ஜெபம் சொல்லலாமா?
கண்டிப்பாக.
அன்பு தெய்வமே இறைவா, இதோ இந்த அற்புதமான நாளுக்காக, இந்த குடும்பத்திற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய மதிப்பீடுகள் ஒவ்வொரு இல்லங்களிலும் வாழ வேண்டும், வளர வேண்டும், அதுவே அவர்களது வாழ்வாக மாற வேண்டும் என்று உம்முடைய உயிரையே தந்திருக்கிறீர். இதோ உம்முடைய மதிப்பீடுகளை உள்வாங்கிக் கொண்டு தங்களது இல்லத்திலும் தாங்கள் பணிபுரிகின்ற இடங்களிலும் தாங்கள் பழகுகிற மற்றவர்களிடமும் இவர்களும் இவர்களது குழந்தைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த மாதா தொலைக்காட்சி மக்களோடு இந்த அற்புதமான குடும்பம் பகிர்ந்திருக்கிறார்கள். இவர்களோடு இரும், தொடர்ந்து வழி நடத்தும். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக, அன்னையாம் மரியாள் வழியாக உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமாம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உங்களோட பாராக.
எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
நன்றி நன்றி ஃபாதர்.
நன்றி.
நன்றி.
மாதா தொலைக்காட்சியின் பிரியமான சொந்தங்களே, இன்றைய இல்லத்தில் இறையாட்சி நிகழ்ச்சியில் திரு அந்தோணி ஞானசேகர் அவரது குடும்பத்தை நாம் சந்தித்தோம். உண்மையிலேயே அவர்களுடைய இந்த இறையாட்சியின் மதிப்பீடுகள் குடும்பத்திலும் சரி, அவர்கள் பணிபுரிகிற இடத்திலும் சரி, நமக்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டாக இருந்திருக்கு. அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் மற்றும் அவருடைய பணியாளர்களுக்கும் நம்முடைய மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.